ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் மதுரை நகரத்தார் பழமுதிர்சோலை பாதயாத்திரை சங்கத்தினரின் 24வது ஆண்டு விழா அழகர் கோயில் நகரத்தார் திருமண மண்டபத்தில் வைர விழா தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களால் மிக சிறப்பாக நடத்தப்பெற்றது. அவ்விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய தென்னக ரயில்வே துணை காவல் கண்காணிப்பாளர் திருமதி காமாட்சி அவர்களின் உரையை இந்த வீடியோவில் நாம் கேட்கலாம் வாங்க.
மேடை உங்கள் வசமாகட்டும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சபை நாகரிகம் கருதி இந்த மதிய உணவு வேளை வந்த பிறகும் யாருமே மொபைல் பார்க்காம பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாருடைய பேச்சுக்களையும் பொறுமையா கேட்டுக்கொண்டிருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்க நன்றி. முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, அது நமக்கு கேட்கும் போதே நமக்கு சிலிர்க்கும். நம்ம ஊரு மதுரை, நான் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வளர்த்த மதுரை. அம்மதுரையில வந்துட்டு தமிழ் கடவுள் முருகன் பெயரால ஒரு பாத யாத்திரை சங்கம் ஆரம்பிச்சு, நான் சங்கம்னா சும்மா ஒரு மண்டபம் வச்சிருப்பாங்க, அதை டெவலப் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய வந்து ஸ்கூல் குழந்தைங்களுக்கு உயர்கல்விக்கெல்லாம் வந்துட்டு நிறைய வந்து டொனேட் பண்றீங்க. அதே மாதிரி படிப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி அந்த படிப்புக்கு தகுந்த ஒரு கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த குடும்பமோ இல்லை அந்த இண்டிவிஜுவல் ஒரு பர்சனோ வந்து முன்னேறி வர முடியும். அதையுமே வந்து செஞ்சு இந்த சங்கத்து மூலமா நிறைய செஞ்சதா இப்போ இவங்க பேசுனதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சங்கத்துக்கு வந்து இங்க நான் என்னோட அப்பா வயசுல உள்ள எல்லா பெரியோர் சான்றோர்களோடையும் என்னை இங்க உட்கார வச்ச இந்த சங்கத்தோட தலைவர் திரு சீனிவாசன் சார் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வழக்கமா நிறைய ஸ்கூல் காலேஜுக்கு இன்வைட் பண்ணுவாங்க, நாங்க போவோம். போகும்போது எல்லாரும் என்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும்னு நினைப்பாங்க. நாங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல்டு இந்த சொசைட்டியோட நெருக்கமா இருக்கிறோம். ஸோ இப்போ உள்ள பிரச்சனைகள் அதை எப்படி சால்வ் பண்றது, அதே மாதிரி எப்படி வந்து தன்னோட பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர்றது, இன்னும் புதுசா என்ன கத்துக்கலாம், இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனா இங்க வந்து எல்லாருமே வந்து மிகவும் பக்குவம் அடைந்தவர்கள். அவங்க கிட்ட இருந்து நான் வந்து நிறைய கத்துக்கிட்டேன் இந்த ஒரு 2 ஹவர்ஸ்ல. இந்த டைமை எனக்கு கொடுத்த அந்த மீனாட்சிக்கு இங்க வர்றதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நேரம் ஒதுக்கி கொடுத்த அந்த மீனாட்சி சொக்கநாதருக்கு ஃபர்ஸ்ட் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மேடை பேச்சாளர் அவங்க நம்ம தொகுப்பாளர் திருமதி மலர்விழி மேடம் வந்து அவங்க கணவரை வந்து அறிமுகப்படுத்திய விதமும், அந்த சார் வந்துட்டு அவங்க மேடத்துக்கு கொடுத்த ரெஸ்பெக்டும், இந்த சங்கம் எவ்வளவு எப்படி டெவலப் ஆகும் இனி வரும் காலங்கள்ல, அதே மாதிரி இந்த சங்க உறுப்பினர்கள், இந்த நகரத்தார் சமூகம் அவங்க எவ்வளவு ஒரு நாகரிகமான ஒரு பண்போட இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சேரன் படத்துல வந்து பார்க்கும்போது எல்லாமே எனக்கு அந்த படம் ஞாபகம் இல்லை, இப்போ மறந்துடுச்சு. அதுல வந்து எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவர் சட்டுன்னு இப்படி திரும்பி பார்ப்பாரு. அந்த அம்மாவோட கண் அசைவு வந்ததுக்கு அப்புறம் தான் தன்னோட முடிவை வந்து சொல்வாரு. எல்லாருமே கூட தப்பா நினைக்கலாம், என்ன ஒரு பெண் கிட்ட வந்து கேட்டு தன்னோட முடிவை சொல்றாருன்ட்டு. அப்படி இல்லை. இப்போ வெளி உலகத்துல போயிட்டு சம்பாத்தியம் பண்ணிட்டு வர்றது ஒரு ஆணா இருந்தாலும் இந்த சமூகத்திற்கு ஒரு சிறந்த குடிமகன்களை உருவாக்குறது பெண் தான். ஸோ அந்த பெண் கிட்ட கேட்டு எடுக்கிற முடிவு தான் எப்பயுமே கரெக்டா இருக்கும். அந்த பெண்ணும் அந்த ஆணும் சேர்த்து எடுக்கிற ஒரு முடிவு தான் கரெக்டா இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி சங்கங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தோம்னா பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த சங்கத்துல 3 பெண்களை வந்து இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து 3 பேரை வந்து மேடை ஏற்றிருக்காங்க. அதுல இருந்தே இந்த சமூகத்தோட இந்த சங்கத்தோட பெருமையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வேண்டுகோள், இப்ப பேசும்போது சொன்னாங்க தெப்பக்குளம் போலீஸ் ஸ்டேஷன். ஆக்சுவலா நீங்க வந்து ஹைகோர்ட் ஃபைல் பண்ணும்போது நான் தான் டெம்பிள் ரேஞ்ச் ஏசி, அதுக்கு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணது நான் தான். நாங்களுமே வந்து நான் டெம்பிள் ஏசியா இருக்கும்போதே தெப்பக்குளம் ஸ்டேஷனுக்கு வந்து வேற ஆல்டர்னேட்டிவா இடம் பார்த்து ஸ்டேஷனை வெக்கேட் பண்ணி தரணும். ஏன்னா ரொம்ப குறைவான வாடகை தான் வாங்குறாங்க. அதுவுமே வந்து ஒரு சமூக சேவைன்ற மனப்பான்மையோட தான் ஸ்டேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு தேவை வரும்போது நாங்கள் வெக்கேட் பண்ணி கொடுக்கணும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே பப்ளிக் சேவை பண்ற டிபார்ட்மெண்ட் தான். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தேவை வரும்போது கண்டிப்பாக கொடுக்கணும்னு கமிஷனர் சார் வர வந்து எவ்வளவோ முயற்சி எடுத்து ஒரு லேண்டையுமே நான் இருந்த வரை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். இதுல என்ன பிரச்சனைனா அந்த லேண்ட் வந்து மெயினான ஏரியால இருக்கு. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பப்ளிக் வந்து ஈஸியா அப்ரோச் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அந்த ஸ்டேஷன் உள்ள இடம். அதனால இன்னொன்று ஆல்டர்னேட்டிவா சீக்கிரம் இடையுமும் நான் இருக்கும்போது ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களோட அந்த இடத்தையும் சீக்கிரம் காலி பண்ணி கொடுத்து அதையும் இந்த மாதிரி சமூக சேவை பண்றதுக்கு நான் என்னால முடிஞ்ச உதவியையும் செய்வேன். அதே மாதிரி இச்சமூகம் மட்டும் இல்லாம என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கு வந்து அடிப்படை தேவை வந்து உணவு, உடை, இருப்பிடம். இப்போ வந்து இந்த பாத யாத்திரை வர்ற மக்களுக்கு அந்த 2 தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்யறோம். உணவு கொடுத்துறோம், இருப்பிடம் கொடுத்துறோம். இதே மாதிரி மற்றவங்களுக்குமே அதாவது சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்க நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி கல்வி, ஒருத்தருக்கு நீங்க எதுவுமே கொடுக்க வேண்டாம், பணம் காசு எதுவுமே கொடுக்க வேண்டாம், கல்வி மட்டும் கொடுத்தா போதும். அவன் அவனை சுத்தி உள்ள அவனோட ஃபேமிலி, ஒரு குடும்பமே முன்னேறிடும். கல்வி கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை யாராலையுமே கொடுக்கவே முடியாது. ஒருத்தருக்கு நீங்க 10 லட்சமோ 20 லட்சமோ கொடுக்கறதுனால அவன் அன்னையோட வந்து முன்னேறிட போறது கிடையாது, இல்ல அவனோட பிரச்சனை சால்வ் ஆயிரவே போறது கிடையாது. கல்வி மூலமா வந்து தன்னோட குடும்பத்தையும் மாத்த முடியும், சொசைட்டியையும் மாத்த முடியும். இன்னைக்கு நான் படிச்சு வந்தது மூலமா தான் என்னோட கிராமத்துல வந்து குரூப் 1 சர்வீஸ் இருக்குன்னே எல்லாருக்கும் தெரிய வருது. நிறைய பேர் அப்போ நம்மளாலையும் முடியும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாங்க. ஸோ நானும் வந்துட்டு நம்ம ஏன் குரூப் 1 எழுதிக்கிட்டு நம்ம இப்படியே வீட்டோடயே இருந்துடலாம், சமையல் பண்ணிட்டே இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா இப்போ என்னோட கிராமத்துல உள்ள யாருக்குமே இப்படி ஒரு சர்வீஸ் டிஎன்பிஎஸ்சின்னு ஒன்று இருக்கு, குரூப் 1 இருக்குன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இன்னொரு விஷயம், நம்மளால போய் எழுத முடியாது, வர முடியாது, சென்னை சிட்டி, மதுரை இந்த மாதிரி பெரிய டவுன்ல உள்ளவங்களால தான் இப்படி படிச்சு வர முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு உள்ளுணர்வு. அந்த மாதிரி இல்லாம இப்போ நம்ம இந்த கிராமங்கள்ல உள்ள மக்களுக்கும் இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு எல்லாருமே எடுத்துட்டு போகணும். நிறைய சேவை பண்றீங்க, இவ்வளவு பணம் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க ஈஸியா. இப்போ சார் சொன்னாங்க 5 லட்சம் இப்பயே தரேன் வாங்கிட்டு போறீங்கன்னு யார் சொல்லுவாங்க? இப்போ அப்படியே போய் கேட்டு போனாலும் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. போகும்போது இருக்க மாட்டாங்க. இல்லை, இது மனித இயல்பு, யாரா இருந்தாலும் அப்படிதான். பணத்தை நானா இருந்தாலுமே டக்குன்னு கொடுக்க கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்றோம், கொடுக்க கொஞ்சம் யோசிப்போம். அப்படிலாம் இல்லாம டக்குன்னு ஒரு 25 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் அப்படின்னு ஒரு சேவை மனப்பான்மைக்காக கொடுக்கறத பார்க்கும்போது மிகவும் பெருமையா இருக்கு. இந்த இடத்துல வந்து எனக்கு இவ்வளவு உறவுகள் கிடைச்சது வந்து மிக்க நன்றியா இருக்கு. நீங்க கூப்பிடாட்டியும் நான் அடுத்த 25ஆம் ஆண்டு விழாக்கு கண்டிப்பா இங்க வருவேன். இப்போ மதிய உணவு வேலையாயிடுச்சு. எல்லாருக்குமே என்னோட அப்பா அம்மா வயசுல இருக்கீங்க, நிறைய பேருக்கு சுகர் ப்ரெஷர் இருக்கும். எல்லாரோட நலன் கருதி என்னோட உரையை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
பெண்ணின் பெருமையையும் இந்த சமூகத்தின் பெருமையும் 2 மணி நேரத்திலே கவனித்து மிக அருமையாக சொன்ன காமாட்சி மேடம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கொள்கிறோம். அதே சமயத்தில் மிக விரைவில் அவர்கள் IPS அதிகாரியாக வருவதற்கும் வந்து எங்களுடைய தெப்பக்குளம் கட்டிடத்தை மீட்டுத் தருவதற்கும் உதவி புரியுமாறு அன்னை மீனாட்சியை வேண்டி பழமுதிர்ச்சோலை முருகனையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நல்ல கரகோஷம் கொடுத்து அவங்களுக்கு.
திருமணத்திற்கு முன்பு 10வது வரை மட்டுமே படித்திருந்து திருமணத்திற்கு பின்பு படித்து பட்டம் பெற்று இந்த பதவிக்கு வந்த காமாட்சி அவர்களின் உரை நம் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும். உரையை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் மிகவும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.